இன்றைய தலைப்புச் செய்திகள். ஆசிரியர் சேவைகள் தொடர்பில் ஜனாதிபதியின் கடுமையான எச்சரிக்கை. திருகோணமலை கண்டி பிரதான வீதியில் விபத்து, இருவர் காயம். தன்னை விட்டால் நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது, மிரட்டல் தொனியில் ஜனாதிபதி உரை, எழுந்துள்ள குற்றச்சாட்டு. நல்லாட்சி காலத்தில் என்னை சிறையில் அடைத்ததில் பிரதான பங்கு வகித்தவர் ரணில் பிள்ளையான். யாழ் நாவந்துறையில் வீடொன்றில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து. பிள்ளைகளின் கல்விக்காக காலை வேளையில் ஆசிரியர்கள் பாடசாலைகளில் இருக்க வேண்டியது கட்டாயமானது என்றும், எதிர்வரும் நாட்களில் அவ்வாறு நடக்காமல் போனால் ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்க தேரர் ஸ்ரீ வரக்காகொட ஞானரத்ன தேரரை நேற்று சந்தித்து கலந்துரையாடிய போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஆசிரியர்களும் அதிபர்களும் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு முன்மாதிரியாக செயற்பட வேண்டும் எனவும், அவர்கள் போராட்டங்களிலும் வேலை நிறுத்தங்களிலும் ஈடுபடும் போது எதிர்காலத்தில் பிள்ளைகளுக்கு அவர்களால் எவ்வாறு அறிவுரைகளையும் வழிகாட்டல்களையும் வழங்க முடியும் என சிந்திக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். ஒட்டுமொத்தமாக ஆசிரியர் சேவையில் இருக்கும் சகலரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுக்கவில்லை என்றும், அரசியல் சார்ந்தவர்களே இதில் பங்கெடுத்திருப்பதாக தனக்கு தகவல் கிடைத்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, இதனால் ஒட்டுமொத்த ஆசிரியர் தொழிலுக்கும் களங்கம் ஏற்படும் எனவும் தெரிவித்தார். சிங்கள பாடசாலைகளுக்குள் மாத்திரமே இந்த பணிப்புறக்கணிப்பு காணப்படுவதாக தெரிவித்த ஜனாதிபதி, தமிழ், முஸ்லிம் தனியார் பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகள் வழமை போல நடைபெறுவதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் பாடசாலையின் பாதுகாவலர்கள் மாணவர்களை திருப்பி அனுப்புவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும், அவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு போலீஸ் மா அதிபருக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாகவும் ஜனாதிபதி ranil wickremesinghe மேலும் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை மாவட்டம் தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட திருகோணமலை கண்டி பிரதான வீதியின் தொன்னூற்றி எட்டாம் கட்டை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் இருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த எரிபொருள் கொள்வனவு வாகனமே இவ்வாறு வீட்டு மதிலை உடைத்து கொண்டு வீட்டுக்குள் சென்றுள்ளது. சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கம் காரணமாக இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது.
இதில் மதுகம பகுதியை சேர்ந்த எரிபொருள் கொள்கலனை செலுத்திய சாரதி மற்றும் உதவியாளர் ஆகிய இருவர் காயமடைந்துள்ளனர். மேலும் இந்த விபத்து சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் நாவந்துறை பகுதியில் வீடு ஒன்றில் மின்னொழுக்கில் ஏற்பட்ட திடீர் தீப்பரவல் காரணமாக வீட்டின் மேல்தளம் முற்றாக எரிந்து சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்து சம்பவமானது நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது வீட்டை பூட்டிவிட்டு வீட்டின் உரிமையாளர் வேலைக்கு சென்று வந்து திரும்பி பார்த்த வேளை வீடு முற்றாக எரிந்துள்ளது. வீடு எரிந்து கொண்டிருப்பதை அவதானித்த அயலவர்கள் மின்சாரத்தை நிறுத்திவிட்டு தண்ணீரை கொண்டு தீப்பரம்பலை கட்டுப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் தீப்பரவலில் வீட்டின் மேல்தளத்தில் வைக்கப்பட்டிருந்த பத்து லட்சத்திற்கும் மேல் பெறுமதியான பொருட்கள் எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். ரணிலுக்கும் எனக்கும் தனிப்பட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் அவருக்கு எதிராகத்தான் வாக்கு போட வேண்டியவன். ஏனென்றால் நல்லாட்சி அரசாங்க காலத்தில் அவர் என்னை சிறையில் அடைத்ததில் பிரதான பங்கு வகிப்பவர். இருப்பினும் தனிப்பட்ட வெறுப்பு விருப்புக்கு அப்பால் அரசியல் செய்ய முடியாது என சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வவுணதீவு நெடியமடுவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தற்போதைய சூழ்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் வந்தால் ranil wickremesinghe மீண்டும் ஒருமுறை வர வேண்டும். கிழக்கு மாகாணம் வறுமையுடைய மாகாணம் என்பதை அவர் உணர்ந்துள்ளார். அதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள நாம் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அபிவிருத்தியின் மூலம் உற்பத்தி துறையின் சக்தி மிக்கவர்களாக நாம் மாற வேண்டும். நாட்டை முதலில் கட்டியெழுப்புவதை பற்றி சிந்திக்க வேண்டுமே தவிர ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டை தீர்க்க நாட்டின் வருமானத்தை அதிகரிக்க வேண்டும். அதேவேளை வறுமையான மக்கள் தற்போதைய நிலைப்பாடு என்ன என்பதையும் சிந்திக்க வேண்டும். எனவே நாம் ஒன்றுபட்டு திட்டங்களை நடைமுறைப்படுத்தினால்தான் சர்வதேச மற்றும் நாட்டின் சவால்களை வெல்ல முடியும் என குறிப்பிட்டுள்ளார். தன்னை விட்டால் நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது என மிரட்டல் தொனியில் ஜனாதிபதி நேற்றைய தினம் உரையாற்றியதாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ranil wickremesinghe நேற்றைய தினம் நாட்டு மக்களுக்கு ஒரு உரையை ஆற்றினார். அதில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கடன் செலுத்த முடியாத வங்குரோத்தாக இருந்த இலங்கை நாடு இப்பொழுது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் உலக நாடுகள் நம்பிக்கை வைக்கக்கூடிய வகையில் அந்த விடயங்கள் கையாளப்பட்டு வருவதாக கூறுகின்றார். அது மாத்திரமன்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டிற்கு பிறகு இப்பொழுதுதான் முதன்முறையாக அரசாங்கம் உபரி நிதியை உருவாக்கியிருப்பதாகவும் ஐந்தாயிரத்து ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இப்போது வெளிநாட்டு நாணயமாக இருப்பதாகவும் குறிப்பிட்டார். இலங்கை இதற்கு முன்பாக பதினாறு முறை சர்வதேச நாணய நிதியத்திடம் கடன் வாங்கியிருக்கின்றது. இதன் காரணம் என்னவென்றால் நாட்டினுடைய பொருளாதாரத்தினை அபிவிருத்தி செய்வதற்கு. ஆனால் பதினாறு முறை கடன் வாங்கியும் தோல்வியில் முடிந்ததாக அவர் நேற்றைய தினம் ஒப்புக்கொண்டுள்ளார் என கூறியுள்ளார். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.